குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, களி முத்தி போச்சுன்னு சொல்கிறாங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் காலத்தில் வந்த ஒரு இன்சிடெண்ட் சொல்கிறாங்க. பிரம்மா என்ன பண்ணுறாரு, களி முத்தி போச்சு, இதுக்கு வந்து ஏதாவது வழி பண்ணணும், அரசியல் வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக வரணும் அப்படின்றதுக்கோசரம் என்ன பண்ணுறாரு, படைக்கிறது ஈஸி, அதை மாதிரி ஸ்பெஷலாக படைக்கணுன்றதுக்கோசரம் என்ன பண்ணுறாரு, ஒருத்தரை படைக்கிறாரு. படைக்கும்போது மன்மதன் வராரு. ஏங்க கலியுகத்தில் வந்து முத்தி போகிற காலத்தில் அழகு தானே முக்கியம். No, you don't come, get out அப்படின்னு மன்மதன் அமிச்சார். சரஸ்வதி அம்மா என்ன பண்ணாங்க, என்ன இருந்தாலும் புத்தி வேணும், இல்லை பூமியில் வா, யோ வேணாயா, உன்னுடைய நீ படிப்பு அறிவு எங்களுக்கு வேண்டாம், you get அவுட்னு சரஸ்வதியை, யார ஒய்ஃபையே நீ வேணாம் போன்ட்டார். மகாலட்சுமி வந்தாங்க. உலகத்தில் பணம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுன்னோ, உன் பணம் கூட வேணான்னு. என்னங்க அது, அழகு வேணாம், படிப்பு வேணாம், பணம் வேணாம், இது மாதிரி ஒரு படைப்பு படைப்பையா, கண்டிப்பாக படைக்கிறேன் நானுன்னு சொல்லிட்டு ஒரு படைப்பு படைச்சாருங்க. அவர் தான் எங்கள் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு முதல் மந்திரியாக இருந்தாருங்க. சொல்கிறேன் கேளுங்க. அவர் என்ன பண்ணாருங்க, ஒரு தடவை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணாங்க, செக்கோஸ்லோவியா நாட்டிலேருந்து கனரக தொழிற்சாலை ஒன்று செய்யணும், நாங்கள் இங்கே அமைக்கணும், அதுக்கு நாங்கள் இந்தியாவில் வந்து இடம் பார்க்குறோன்னாங்க. இவர் விடுவாரா? படிக்காமல் இருந்தாலும் இவர் விடுவாரா? என்ன பண்ணார், நேராக போனார் முதல் மந்திரி நேரம். அது வந்து எங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும்னா நிறைய போட்டிங்கெல்லாம் வந்ததுங்க. இருந்தாலும் இவர் கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, நேருக்கு அப்புறம் அடுத்து யார் வரணுன்னும் போது சாஸ்திரி, அடுத்தது இந்திரா, இது மாதிரி செயினாக இது பண்ணுறவர் சாணக்கிய தந்திரம் நிறைஞ்சவர். அவர் படிப்பு இல்லை, ஆனால் சாணக்கிய தந்திரம் நிறைஞ்சவர் அவர். அவர் வந்து இப்போது சொல்கிறேன் நான், நேராக போனார், டெல்லியில் போனார். அதெல்லாம் கிடையாதுங்க, எங்கள் தமிழ்நாட்டுக்கு தான் அது வரணும், அந்த கனரக தொழிற்சாலை வரணும் அப்படின்னு சொன்னார். ஓகே அப்படின்ட்டாங்க. ஏன்னா இவர் பெரிய ஆளாச்சா இவர். நேராக வந்தாங்க. நேராக ஐயா, இது சொல்கிறேன் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை பாருங்கள். எல்லா ஐசிஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாரும் அசம்பிளாங்க. மீட்டிங் போயிட்டு வந்து காமராஜ் சொல்கிறாருங்க. அவர் பேர் கணம் காமராஜுங்க, சொல்லிட்டேன் சட்னி, கணம் காமராஜர். என்ன சொன்னார், செக்கோஸ்லோவியா நாட்டிலேருந்து வராங்க, அதாவது கனரக தொழிற்சாலை ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு வராங்க. போராடி அதை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரத்துக்கு வந்திருக்கேன் நான். அவங்களோட இப்போ டிஸ்கஷன் நடக்கும். நாளைக்கு ஃப்ளைட்டில் வராங்க அவங்க, எல்லாம் ரிசீவ் பண்ணி உள்ள கேபினெட்டில் வச்சு டிஸ்கஷன் பண்ணணும்னாரு. காமராஜ் உக்காந்துருந்தாருங்க, கணம் காமராஜ். ஏன் அவரை படிக்காத மேதைன்னு சொல்கிறதுக்கு நான் காரணம் சொல்கிறேங்க. அவர் வந்து உட்காந்து நின்றார் கேபினெட். அவங்கெல்லாம் வந்தாங்க செக்கோஸ்லோவியா நாட்டிலேருந்து வந்து இந்த கனரக தொழிற்சாலை வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதுக்கோசரம் வந்தாங்க. அப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாரும் அங்கே அசம்பிள் ஆகியிருந்தாங்க. அவர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுறாங்க இவங்க. ஏன்னா நம்ம காமராஜர் வந்து படிப்பு இல்லாதவர். பட் அப்போ சொல்கிறேங்க, படிப்புன்றது நாலேஜ். நாலேஜ் வந்து நீங்கள் பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறதா விஸ்டம். விஸ்டம்ன்றதாங்க அறிவு. அவருக்கு உடம்பு பூரா அறிவுங்க. பாருங்க சொல்கிறேன், knowledge without wisdom is useless. புத்தி வந்து நீ படிப்பு வந்து நோ யூஸ். ஜனங்களோட பழகிறது, போகிறது, வருது. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விஸ்டம் ஜாஸ்திங்க, எல்லாம் தெரியுங்க. நம்ம தான் படிச்சிட்டோன்ட்டு தலகணம் பண்ணி ஒருத்தரோட பேசுறதுக்கே 100 தடவை யோசிப்போம். நம்ம அவ்வளோ குவாலிஃபிகேஷனு, நம்ம அந்த போஸ்டில் இருக்கோம், இவன் என்ன அது மாதிரி என்ன வரும் நமக்கு. ஏன்னா இந்த படிப்பு வந்தால் பாண்டித்தியம் வரும், பாண்டித்தியம் வந்தால் திமிரு வரும், செல்வம் வந்தால் செருக்கு வரும், செருக்கு வந்தால் திமிரு வரும். அதை மாதிரி ஒன்று ஒன்று செயினாக இருக்குதுங்க. ஒன்று ஜாஸ்தி ஆச்சுன்னா ஒன்று திமிரு வந்துடுங்க. ஒன்றும் கிடையாது, மாப்பிள்ளைன்னு திருப்பி ஒரு துரும்ப போட்டால் அப்படி நிற்குன்னுவாங்க அந்த காலத்தில் பெரியவங்க. இப்போ நான் கதைக்கு வரேங்க. காமராஜ் கிட்ட வந்து அந்த மீட்டிங்கில் வந்து அவங்க காமராஜ் முன்னாடி எல்லாம் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. செக்கோஸ்லோக்கியாலேருந்து வந்தவங்க, IAS officer, ICS officer, all are discussing. Discuss பண்ணும்போது அவங்க வந்து அவங்க நாம்ஸ் என்ன என்ன வேணும், நாங்கள் ஒரு இடத்துல வைக்கணுன்னா அதுக்கு என்ன என்ன வேணும்னு அவங்க டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணாங்க, சரி இந்த கூப்பிட்டுன்னு போனாங்க அவரோட. ஒரு 10 நாளோ 15 நாளோ சுற்று சுற்றுன்னு சுற்றினாங்க சார். நல்லா லிசன், ப்ளீஸ் லிசன். எல்லா இடமும் சுற்றிட்டு வந்து they are not satisfied. Czechoslovakia group வந்து not satisfied with the place identified by the IAS, ICS officer. They are not interested. அவங்க சொன்ன இடம் அவங்களுக்கு பிடிக்கல. You know what they have done? They have put a draft. IAS officers put a draft. We have identified such and such a place, Czechoslovakia group are not interested in it, so we could Not do எனிதிங்னு ஒரு டிராஃப்ட் வந்து IAS ICS officer placed before the Ganam Kamarajar. You know what he has done? ஒரு 5 நிமிஷம் பார்த்தாரு. உங்களுக்கு என்ன என்ன வேணும், என்ன என்ன கேட்குறாங்கன்னாரு. ஒரு ஊர், அந்த ஊர் வந்து டிராஃபிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், ஆனால் டவுனை விட்டு தள்ளி இருக்கணும். ஓகே. அடுத்தது நீர் வளம் நல்லா இருக்கணும். ஓகே. அதை மாதிரி அவங்க நிறைய நாம் சொன்னாங்க. சரி, நீங்கள் திருவெறும்பூர் காமிச்சிங்களான்னாரு. பாருங்க, சூப்பர். இல்லையே, போய் காமிங்க போங்கன்னாரு. போனாங்க சார், திருவெறும்பூர் போனாங்க sir. They're much satisfied, the requirement fulfilled. அந்த திருவெறும்பூரில். ஆமாங்க, திருச்சி பக்கத்தில் திருவெறும்பூர்னு இருக்குது பாருங்க, பெல்லு. அதை கொண்டு வந்ததே இவர் தாங்க, கணம் காமராஜ். அதனால தான் படித்தவங்களுக்கு இல்லாத புத்தி படிக்காத மேதை காமராஜருக்கு இருக்குது. லைஃப்பில் நிறைய இன்சிடெண்ட்டுங்க அவர். ஏன்னா அது எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு இதுவும் என்னன்றது அவருக்கு நல்லா தெரியுங்க. இதை மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.